அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் THE GOAT ACADEMY. இன்றைய காணொளி TNPSC new syllabus 2025 Tamil வேட்டையன் தேர்வு 3. வாங்க தேர்வுக்குள்ள போகலாம். முதல் வினா, அழுவம் வங்கம் என்பது டேஸ். சரியான விடை பெயர் திரிசொல். வினா 2, கூர் களி என்பது டேஸ். கூர்களி என்பது உரி திரிசொல். வினா எண் 3, பொருந்தா சொல்லை கண்டறிய. வங்கம், அழுவம், அம்பி, நாவாய் இவற்றில் பொருந்தாத சொல். விடை அழுவம். அழுவம் என்பது காற்று. வங்கம், அம்பி, நாவாய் என்பது கப்பல். எனவே பொருந்தாத சொல் அழுவம். வினா எண் 4, பொருந்தா சொல்லை கண்டறிய. பொருந்தா சொல்லை கண்டறிய. சாவி, சன்னல், பண்டிகை, மாதம். பொருந்தா சொல்லை கண்டறிய. சரியான விடை வினா 4 விடை மாதம் என்பது சரியான விடை. சாவி, சன்னல், பண்டிகை இவை மூன்றும் வடமொழி அல்லாத சொல். மாதம் என்பது வடமொழி சொல். வினா எண் 5, பொருந்தா சொல்லை கண்டறிய. ரயில், கமலம், விடம், சக்கரம். சரியான விடை வினா 5 சரியான விடை ரயில். ரயில் என்பது திசை சொல். கமலம், விடம், சக்கரம் என்பது வடச்சொல். எனவே பொருந்தாதது ஏ ஆன்சர் ரயில். வினா 6, கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வரும் சொற்கள். விடை த்ரீ சொல். கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வரும் சொற்கள் த்ரீ சொல். வினா 7, வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள். வினா 7 ஆன்சர் திசை சொல். வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் என அழைக்கப்படுகிறது. வினா 8, வட சொற்கள் எத்தனை வகைப்படும்? விடை 2 வகைப்படும். அவை தற்சமம், தற்பவம். வினா எண் 9, கமலம் அலங்காரம் என்பது டேஸ். கமலம் அலங்காரம் என்பது டேஸ். விடை தற்சமம்.
வினாயன் 10. லக்குமி விடம் என்பது டேஸ். சரியான விடை தர்பவம். வினாயன் 11. பண்டிகை என்பது எம்மொழி சொல்? விடை தெலுங்கு. வினா 12. சாவி என்பது எம்மொழி சொல்? விடை போர்த்துகீசியம். வினா எண் 13. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? விடை 4 வகைப்படும். இலக்கண அடிப்படையிலும் 4, அதேபோல் இலக்கிய அடிப்படையிலும் 4. முன்னோர்கள் வழங்கும் அடிப்படையில் 2. வினா எண் 14. பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? விடை 6 வகைப்படும். வினா எண் 15. வட்டம், சதுரம் என்பவை. ஆன்சர் பண்பு பெயர். வினா எண் 16. உம் கு ஐ என்பது டேஸ். உம் கு ஐ என்பது இடை சொற்கள். வினா எண் 17. மா சால என்பது டேஸ். விடை உரிசொல். வினா எண் 18. தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? விடை 3 வகைப்படும். வினா எண் 19. பெயர் சொற்களின் அடிப்படையில் வேறுபட்டதை கண்டறி. மண், மரம், காற்று, அணி. வேறுபட்ட சொல். அணி என்பது காரண பெயர். மண், மரம், காற்று இவை மூன்றும் இடுகுறி பெயர். வினா எண் 20. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல். விடை இடைச்சொல். வினா எண் 21. பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகைப்படுத்த வருவது. விடை மிகைப்படுத்த வருவது உரிச்சொல். வினா எண் 22. நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்? விடை 2 வகையாக. வினா எண் 23. இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? விடை 2 வகைப்படும். வினா எண் 24. காரண பெயர் எத்தனை வகைப்படும்? விடை 2 வகைப்படும். வினா எண் 25. இடுகுறி பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. விடை மரம் என்பது இடுகுறி பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு. வினா எண் 26. காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. விடை பறவை என்பது காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு. வினா எண் 27. இடுகுறி சிறப்பு பெயரை தேர்ந்தெடுக்கவும். விடை மரம் என்பது இடுகுறி பெயர், வாழை என்பது இடுகுறி சிறப்பு பெயர்.
வினா எண் 28. காரண பெயரை தேர்ந்தெடுக்கவும். மரம், வளையல், சுவர், யானை. விடை வளையல் என்பது காரண பெயர். வினா எண் 29. வினைமுற்று எத்தனை வகைப்படும்? விடை 2 வகைப்படும். வினா எண் 30. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று எது? வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. வினா எண் 31. வியங்கோள் வினைமுற்று எத்தனை வகைப்படும்? சாரி, வியங்கோள் வினைமுற்று எதனை காட்டும்? விடை அனைத்தும் சரி. இருதிணை, ஐம்பால், மூன்று இடம் அனைத்தையும் காட்டும் வியங்கோள் வினைமுற்று. வினா எண் 32. தற்கால வழக்கில் இல்லாத வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எது? விடை இயர், அல் என்பது தற்கால வழக்கில் இல்லாத வியங்கோள் வினைமுற்று. வினா எண் 33. யாவல் வினைமுற்று பற்றியதில் தவறானது? முன்னிலையில் வரும் என்பது சரியானது. ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு சரியானது. கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும் சரியானது. விகுதி பெற்றே வரும் என்பது தவறானது. விகுதி பெற்றும் பெறாமலும் வருவது என்பது சரியானது. விகுதி பெற்றும் பெறாமலும் வரும் என்பதே சரி. ஆனால் இங்கு விகுதி பெற்றே வரும் என்பது தவறு. வினா எண் 34. வியங்கோள் வினைமுற்றுகளில் தவறானது? விடை ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு என்பது தவறானது. வினா எண் 35. கீழ்காணும் சொற்களில் குறிப்பு பெயரெச்சம் எது? நடந்து, பேசிய, பெரிய, எடுத்துனன், உண்டான் இவற்றில் குறிப்பு பெயரெச்சம். விடை பெரிய என்பது குறிப்பு பெயரெச்சம். வினா எண் 36. சிறிய கடிதம் என்பது எவ்வகை எச்சம்? சிறிய கடிதம் என்பது குறிப்பு பெயரெச்சம். வினா எண் 37. முற்று எச்சம் என்பது எடுத்துக்காட்டு தருக. முற்று எச்சம் எடுத்துக்காட்டு. விடை எடுத்துனன் உண்டான் என்பது முற்று எச்சம். வினா எண் 38. எழுதிய கடிதம் என்பது டேஸ். விடை தெரிநிலை பெயரெச்சம். வினா எண் 39. எழுதி வந்தான் என்பது டேஸ். விடை தெரிநிலை வினையெச்சம்.
வினாயன் 40. குறிப்பு வினையெச்சம் எடுத்துக்காட்டு. மெல்ல வந்தான், எழுதி வந்தான், சிறிய கடிதம், படித்த மாணவன். குறிப்பு வினையெச்சம். விடை மெல்ல வந்தான். வினாயன் 41. வள்ளி படித்தனள் என்பது டேஸ். வள்ளி படித்தனள். விடை முற்றெச்சம். வினாயன் 42. ஒரு குணம் தழுவிய பல உரிசொல்களில் தவறானது. ஒரு குணம் தழுவிய பல உரிசொல்களில் தவறானது. விடை கடி என்பது. கடி என்பது ஒரு குணம் தழுவிய பல உரிசொல்களில் தவறானது. கடி. சால, ஒரு, நனி, கூர், தவ, களி என்பது ஒரு குணம் தழுவிய பல உரிசொல். வினாயன் 43. மிகுதி என்று பொருளை தரும் சொல் எது? விடை அனைத்தும் சரி. வினாயன் 44. பல குணம் தழுவிய ஓர் உரிசொல். விடை கடி என்பது பல குணம் தழுவிய ஓர் உரிசொல். விடை கடி. வினாயன் 45. மீளி என்பது டேஸ். மீளி என்பது கலப்பை. வினாயன் 46. உகிர் என்பது டேஸ். உகிர் என்பது நகம். வினாயன் 47. வளையல் என்பது டேஸ். விடை காரண சிறப்பு பெயர். வினாயன் 48. வினையாலணையும் பெயரை கண்டறி. விடை ஆடியவள். வினாயன் 49. வேர்ச்சொற்களில் தவறானது. பேசி, வரை, இடி, வா இவற்றில் வேர்ச்சொற்களில் தவறானது. பேசி என்பது தவறானது. பேசு என்பது சரியானது. வினாயன் 50. அழுதாள் என்பது டேஸ். விடை வினைமுற்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தேர்வு தமிழ் வேட்டையன் தேர்வு 3. நன்றி.